எவன் அவன் அவன் ஊருக்கு சீட்டை கழிச்சிக்கிட்டு திருக்கோலைக்கு உன் வர்றான் திருச்சிக்கு வர்றான் மெட்ராஸுக்கு வர்றான் எவன் அவன் பிறந்த ஊருக்கு போகிறானுங்கிறது தெரியாது அதனால போயிடலாம் அங்கே வராத இங்கே வராத நீ வரப்படாத நீ எதுக்கு வர வேணும்னு சொல்கிற ஓம் ஊரா தமிழ்நாட்டு ஓங்கூரா நீ எங்கேருந்து போனா அவன் வந்து இன்னைக்கு நீங்களாம் படத்தை வச்சு அரசியல் பேசுகிறீங்க உங்களுக்கு தெரியுமா என்னமோ எப்படில் விஜய் முதல் படம் நாளைய திருப்ப படம் நடித்தான் நாளைய திருப்பூ படம் அடிச்சு அந்த படம் அடித்த பணத்தை மூணு கிலோ அரிசி போட்டு போட்டால் போட்டு எங்களுக்கு நாங்கள் வாங்கியிருக்கேன் நான் வாங்கியிருக்கேன் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கியிருக்கேன் பிள்ளை நாளைய திருப்பு படம் அடித்து என் மக வந்து இருபத்தி மூணு வருஷம் ஆகுது நாளைய திருப்பி படம் அடித்தா அப்பயே அரிசியில் அரிசி போட்டு கொடுத்தேன் பிள்ளை நாங்கள் வாங்கினோம் இவனும் நடக்காது நெஞ்சம் வாங்கிட்டு மக்களை இங்கே போனால் திறந்தா கொலை பிள்ளை கல்லாமட வச்சுட்டு பிள்ளைய கொள்ளுறா அங்கே போனால் வாத்தியார் பொண்ணு கிடக்குறான் ரோட்டில் பொண்ணு நடக்க முடியலை என்ன நடக்குது தமிழ்நாடு அரசியலாக இருக்கு அவன் குடும்ப அரசியல் நடத்துறான் மக்களுக்குன்னு அவன் நடத்துறான் அரசியல் இப்ப அவன் குடும்ப அரசியல் நடத்துறான் இவன் குடும்ப அரசியல் நடத்த நம்ம உட்கார வைச்சோம் இவனா நம்மளுக்கு சேவை செய்தானே உட்கார வச்சான் இவன் நம்ம சேவை விட்டுவன் அடுத்த சேவையை பார்க்குறான் இவன் என்னத்துக்கு அடுத்த சேவை பார்க்குறான் நம்மளுக்கு சேவை செய்யணும் நம்ம எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு தான் செய்ய சொல்லணும் யாராக இருந்தாலும் நம்ம கொடுக்குற காசு தான் நம்ம கட்டுற வரி தான் உன வாங்குறானு இவன் அங்கே போய் நிற்பான் இங்கே போய் நிற்பான் அங்கே வரக்கூடாது இங்கே வரக்கூடாது இவன் வரக்கூடாது இவன் அண்ணா சேர்த்துக்கு வரக்கூடாது அந்த இடத்துக்கு வரக்கூடாது கூடாது இவன் அப்படின் ஏன் எல்லாம் பயப்படுறானுவா நீங்கள் வந்துங்க அவன் பயன்தானா கிடையாதுல்ல மக்கள் கூப்பிடுறான் பிள்ளைங்களை பார்க்க வரான் உங்களுக்கு என்ன வழித்து எதுக்கு நீங்கள் பயப்படுறீங்க ஏன் செல சலப்பு இப்போ நான் ஒரு வாரமாக அப்படி தான் நடக்குது அவர் வந்து படம் நடிக்கிறானா படம் படத்துல வந்து நடிச்சு கட்ட வந்திருக்கானா நீ எந்த படத்துல இருந்த இவன் பேசுறான சீமா இவன் எங்க இல்ல இந்த ஸ்டாலின் இப்ப உட்காந்துட்டு நான் தான் ஆச்சுன்னு என்ன ஆச்சியா யார் ஆச்சியா எங்களுக்கு பணம் அடிச்சு என் தலைவர் என் தலைவியும் போட்ட பிச்சை இன்னைக்கு நீ வாழ்ற அன்னைக்கு தலைவர் ஜெயலலிதா போகணுன்னா நம்ம பொழுது இருப்பேன் இது நடந்திருக்கும் கண்டிப்பாக நாங்கள் போட்ட பிச்சையில் என் தாயும் தலைவர்னு அடித்த பழத்தில் வந்து அன்றுப்பா தமிழ்நாட்டை நீ ஏமாற்றி கையில் வச்சுரு உன் வீட்டு குடும்ப அரசியல் நடக்குது ஏன் எம்ஜிஆர் வந்தார் குடும்ப அரசியலை பண்ணார் அம்மா வந்தாங்களா பண்ணாங்களா அதே மாதிரி என் பிள்ளைய வரான் பண்ண மாட்டான் நேர்மையான அரசியல் பண்ணுவான் நேர்மையான அரசியல் பண்ணி ஏவன் என் தலையெழுத்து மாறும்னுப்பாரு அன்னைக்கு தெரியும்பா